ஏங்க புதுசா ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கேங்க. NPD, narcissistic personality disorder. Multiple personality disorder இல்லை, அது அந்நியன், இது தர்பீஸ். அந்நியனுக்கு தர்பீஸ்க்கு என்ன வித்தியாசம் தேடி கண்டுபிடிச்சு பார்த்தா அதுல சொல்ற பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், தாறுமாறு. தீபக் ஒரு புது புது விஷயத்த நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. திவாகருக்கு NPD இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, அதுக்கான டெஸ்ட் நீங்க எடுத்துக்கோங்க. என்ன இந்த NPDன்னு தேடி பார்த்தா அதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஆச்சரியமூட்டுறதா இருக்கு. NPD என்பது நாசிசிச ஆளுமை குறைபாடு. இது நீண்ட காலமாக மனிதருக்குள் நிகழக்கூடிய ஆளுமை சிதைவு ஆகும். ஆளுமை சிதைவு, மேனேஜே பண்ண முடியாது சொந்தமா, தன்னை அவரால் மேனேஜ் பண்ணிக்கவே முடியாது. இந்த குறைபாடு உள்ளவர்கள் தங்களின் சுய உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பவர்களாக இருப்பார்கள். சுய உணர்வுகளுக்கு மட்டும், யார் என்ன செஞ்சா என்ன, யார் என்ன சொன்னா என்ன, நான் நடிக்கணும், நான் கேமரா முன்னாடி நடிக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன், நான் நடிக்கணும். அதிக பாராட்டுக்களை விரும்புபவர்களாகவும். திவாகர் உங்களை வந்து thank you sir, thank you sir, நீங்கள் சூப்பராக நடிக்கிறீங்க, thank you sir, thank you sir, thank you, ஐயோ thank you. அவங்க சொல்லிட்டாங்க, thank you சொல்லிட்டாங்க. அவங்க வந்து சூப்பர்ப்பா, அவங்க எல்லாரையும் பாராட்டுறாங்க, எல்லாரும் இது பண்ணுறாங்க, அந்த ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறேன். அதிக பாராட்டுகளை விரும்புவாங்க, மற்றவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் இருப்பவர்களாகவும். எப்படி? மற்றவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாமலும் இருப்பார்கள். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவது பற்றியோ, வெற்றியை அடைவது பற்றியோ, அவர்கள் தோற்று போவதை பற்றியோ சிந்திப்பதில் நிறைய நேரத்தை செலவிடுவார்கள். இந்த பாதிப்பில் இருக்கவங்க அதிகாரத்தை கைப்பற்றுவதை பற்றியோ, வெற்றியை அடைவதை பற்றியோ, அவர்கள் தோற்று போவதை பற்றியோ சிந்திப்பதில் நிறைய நேரம் செலவிடுவார்கள். என்னை வந்து டார்கெட் பண்றாங்கப்பா, என்னை வந்து இது பண்றாங்க, நான் வந்து எவ்வளோ பெரிய ஆளு, நான் வந்து இது இது பண்ணுச்சுன்னா இது இது எப்படி போகும், வெளியே வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்றாங்கப்பா, தப்பாக ப்ரொஜெக்ட் ஆயிருப்பா, அது வந்து இது பண்ணிட்டே இருக்காங்கப்பா, அது இது பண்ணிட்டு இருப்பாங்கப்பா அப்படி. அவர்கள் பெரும்பாலும் அவர்களை சுற்றியுள்ள மக்களை பயன்படுத்தி கொள்ள விரும்புவார்கள். பாரோ என்ன பாரோ, பாரு என்ன பாரோ, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் கண்டென்ட் பண்ணலாமா? இந்த நடத்தை பொதுவாக ஒருவரின் இளமை காலத்தில் ஆரம்பித்து பல்வேறு சமூக சூழ்நிலைகளின் காரணமாக வெளிப்படுகிறது. இந்த ஆளுமை குறைபாட்டின் காரணம் இன்னும் கண்டுகொள்ளப்படவில்லை.
இப்போ என்ன சொல்றது, என்னடா மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறதா? இவருக்கு இந்த குறைபாடு இருக்குன்றத உறுதி பண்ண முடியுமா? ஆனால் இதுக்கு சொல்லக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கு. இவருக்கு இந்த குறைபாடு இருக்கா அப்படின்றத அவர் டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு தீபக்குள்ள சொல்லியிருக்காரு. அதையே அவர் செயல்படுத்துறது நல்லது. இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா, பாவம் ஒரு குறைபாடு இருக்கக்கூடிய நபர் உள்ளே இருக்காரு அப்படின்றதுக்காக அவரை எல்லாரும் ஓட்டு போட்டு டைட்டில் கையில் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.